கருடன்.
இவன் தான், இவனே தான் என்னை முட்டை வந்தான். இன்னைக்கு வரலாற்றில் இடம் முடிச்சிட்டான். வரலாற்றில் முதல் முறையாக jallikattuக்குன்னு ஒரு மைதானம் ஆரம்பித்து அந்த மைதானத்தில் முதல் சிறந்த காளையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது நம்ம மங்கத்தேவன்பட்டி கணேசன் கருப்பையானோட கருடன் காளை தான். முதல் பரிசான கார் பரிசை பெற்றிருக்குது. நம்ம அண்ணனுக்கு நம்ம தமிழ் trending யூடியூப் சேனல் சார்பாகவும் jallikattu உசுரா நேசிக்கக்கூடிய நண்பர்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
வழங்கும் ஒரு சைக்கிள் தொட்டு பார்.
மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா மாடு.
மாட மாடுபிடி வீரர் பதிலாம். அருமையான மாடு, அருமையான. ஐயோ, என்னங்க இந்த மாடு ஆத்தாடி.
சட்டை எடுத்துக்கிட்டு வெட்டி மடிச்சுக்கிட்டு எதிரிய எருவென்ன எரு எரு எரிடா.
வழங்கும் ஒரு சைக்கிள் தொட்டு பார்.
மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா மாடு.
மாட மாடுபிடி வீரர் பதிலாம். அருமையான மாடு, அருமையான. ஐயோ, என்னங்க இந்த மாடு ஆத்தாடி. ஆத்தாடி, எனக்கு ஆத்து ஏ வா. திருச்சி இருக்கு, முடிஞ்சு முடிஞ்சு பிடிங்க. ஒரு ஆள் கூட கேட்கவே வந்து அடிக்கிறாப்ல. அலப்பறை கிளப்புறோம். அலங்காநல்லூர் அரங்கமே அதிர்ற மாதிரி ஒரு அடிக்கிறாப்ல. பிடிச்சு பார், தொட்டு பார். வாடா வாடான்னு கூப்பிட்டு புடிச்சு பார். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்பு அந்த மடுப்பு தொட்டு பார். ஏங்க புடிங்கங்க, புடிங்கங்க. எங்க மாடு தாங்க நிக்குது, புடிங்கங்க. அட சண்டாளி, எனக்கு வேடிக்கை பாக்குறீங்க.
புதுக்கோட்டை மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா அவர்களுக்கு தமிழக அரசு வழங்குகின்ற 1 லட்சம் பரிசு தொகையினை மாண்பு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர் அவர்கள் தற்போது வழங்குகிறார்கள். மாண்புமிகு இரண்டாவதாக பரிசு பெற்றுள்ள சிறந்த காளைக்காக மாண்புமிகு இளைஞர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக சிறந்த காளைக்கான கார் பரிசினை புதுக்கோட்டை மங்கத்தேவன்பட்டி கணேஷ் கருப்பையா அவர்கள் காருக்கான பரிசினை பெற்றுக் கொள்கிறார்கள்.